ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான பொடி தோசை தாங்க ஊற்ற போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இதில் லைட்டாக பொடி போட்டுக்கலாங்க. தோசை எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான இட்லி பொடி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி பொடி தோசையை பார்த்திங்கன்னா நம்ம கார சட்னி கூடயும் சாம்பார் கூடயும் தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொடி தோசை பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நன்றி.